கந்தசஷ்டி விரதம் எப்போது ஸ்டார்ட் ஆகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூர சம்ஹாரத்தில் கந்தசஷ்டி விரதம் முடியுது நீங்கள் இந்த நாளும் நீங்கள் விரதம் இருக்கலாம் இல்லை நான் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து உங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் இதுக்கு நடுவால் சஷ்டிலையும் விரதம் இருக்கலாம் இல்லை இந்த நாற்பத்தி எட்டு நாளும் தொடர்ந்து விரதம் இருக்கலாம் இந்த விரதம் இருக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகனுடைய திருவருள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் முடிக்கும்போது நாங்கள் திருச்செந்தூரில் போய் தான் முடிக்கணுமா அறுபடை வீடுகளில் நீங்கள் எந்த வீடுகளில் வேணாலும் முடிக்கலாம் நீங்கள் மருதமலைக்கு கூட வாங்க நம்ம ஈரோட்டுக்கும் பக்கத்தில் இருக்கும் கோயம்புத்தூரில் முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் குழந்தை பாக்கியம் கிட்டும் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் உங்களுக்கு உடனே தீர்க்கப்படும் ரெண்டாவது உடல் வலுப்படும் உங்கள் உடம்பு குறையும் ஏகப்பட்ட கொலஸ்ட்ரால் உடம்புல இருக்குதுன்னா அதுவுமே குறையும் இதுதான் கந்தசஷ்டி கவசம் அப்படின்னு இந்த உடம்புக்கு இதுதான்